மறைந்த பொருளாதார மாமேதை முன்னால் பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் மறைவினை ஒட்டி பர்கூரில் காங்கிரஸ் கட்சி சார்பில் அவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்தியாவின் முன்னாள் பாரத பிரதமரும் பொருளாதார நிபுணருமான டாக்டர் மன்மோகன் சிங் ஏழை மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி பத்து ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி செய்து நாட்டு மக்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் பெரும் பங்காற்றி வந்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவால் காலமானார். இதனையொட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் நினைவு அஞ்சலி கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பசவண்ண கோவிலில் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் நினைவு அஞ்சலி கூட்டம் நடத்தப்பட்டது. அப்போது அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த பொருளாதார மாமேதை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் பி சி சேகர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து வட்டார தலைவர் ஜேக்கப் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இப்ராஹிம், சாமுடி, சந்திரன், ராஜேந்திரன், குண்டப்ப நாயுடு, சிவாஜி, பாரதி, அம்மாசி, சந்திரன், குரு, பெருமாள், சேகர் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினார்கள்.
கிராம காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.